நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கான பட்ஜெட் அறிவிக்கப்பட்டிருக்கு. நான் இப்போ எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக M S M E மற்றும் தொடக்க நிறுவனங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் என்ன கிடைச்சிருக்குன்னு சொல்கிறதுக்காக தான். இன்னைக்கு இந்த காணொலியில் எந்த மாதிரி நன்மைகள் மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ்க்கு அப்புறம் தொடக்க நிறுவனங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த பட்ஜெட்டில், அதை பற்றி பேச போகிறோம். நண்பர்களே, நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் ஒத்துட்டு இருக்காங்க. அது என்னன்னா, M S M E ஒரு இங்கே ரொம்பவே முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காங்க முன்மொழியப்பட்ட விஷயங்களோட வளர்ச்சிக்கு. நண்பர்களே, நாலு சக்தி உள்ள இன்ஜின்களை குறிப்பிட்டிருக்காங்க நம்ம பாரதத்தோட முன்னேற்றத்துக்காக. அதில் என்னன்னா பாருங்க, முதல்ல வர்றது விவசாயம், இரண்டாவது M S M E, மூணாவது இன்வெஸ்ட்மெண்ட், அப்புறம் நாலாவது தூணாக ஏற்றுமதி இருக்கு. நண்பர்களே, இங்க நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல போறேன். இந்த பட்ஜெட்ல என்ன இருக்குன்னா, மாண்புமிகு நிதி அமைச்சர் அவங்க எம்எஸ்எம்இயை பத்தி இதுல பதினஞ்சு தடவை சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, நான் இன்னொன்று சொல்றேன், இந்த விஷயம் முடியட்டும், எம்எஸ்எம்இக்காக என்ன அறிவிப்புகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சுப்போம் இன்னைக்கு இந்த பட்ஜெட்ல. நண்பர்களே, ஒன்னே ஒன்று முக்கியமானது இந்த பட்ஜெட் அறிவிப்புல, அது என்னன்னா இந்த அர்த்தங்கள் தான். மைக்ரோ ஸ்மால் மற்றும் மீடியம் என்டர்பிரைசஸ் அதோட அர்த்தங்கள் மொத்தமாக இங்கே மாற்றப்பட போகுது. இதில் முதலீடு பற்றின ஒரு விஷயம் அங்கே சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. அது என்னன்னா, இந்த முதலீட்டுக்கும் ஒரு வரம்பு உண்டு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் முதலீடு வரம்பு என்ன ஆகுதுன்னா ரெண்டரை மடங்கு ஆக்கப்படுது. அப்புறம் இந்த டேர்ன் ஓவர் இருக்குல்ல, இதோட அளவுகள் ரெண்டு மடங்கு கூட்டப்படுது. நண்பர்களே, இங்கே என்ன நடக்குதுன்னா ஒரு புது அர்த்தம் மைக்ரோ என்டர்பிரைசஸ்க்கு கொடுக்கப்படுது. அது என்னன்னா, எந்த ஒரு நிறுவனங்கள் இயந்திரங்கள் மற்றும் உற்பத்தி நிலையம் மேல ரெண்டரை கோடி அளவுல ஒரு முதலீடு செய்தோ, அப்புறம் அதோட வருமானம் பத்து கோடியா இருக்கும்போது அதை மைக்ரோ என்டர்பிரைஸ்னு சொல்றோம். இதுக்கு முன்னாடி முதலீடு வரம்பு அது வந்து ஒரு கோடி இருந்தது, அதுக்கு வருமான வரம்பு அஞ்சு கோடி மட்டுமே இருந்தது. அதே போல சிறிய நிறுவனங்களை பார்த்தா அதுல முதலீட்டு வரம்பு எவ்வளோ இருக்கும்னா, இந்த இயந்திரங்கள் மற்றும் உற்பத்தி நிலையம் மேல அதோட வரம்பு பத்து கோடியில இருந்து இருபத்தஞ்சு கோடியா வளர்ந்திருக்கு. அப்புறம் வருமான வரம்பு நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன ஆயிருக்குன்னா, இங்க பாத்தீங்கன்னா இரட்டிப்பாயிருக்கு. எவ்வளோனா நூறு கோடி ரூபாயா. இங்க நான் இன்னொரு விஷயமும் சொல்றேன். அது என்னன்னா, நாங்களும் இந்த தேவைகளை இங்க திடமா உயர்த்திருக்கோம். நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ் பத்தி. அவங்க ஒரு ஐம்பது கோடி வருமானம் பண்ணிருக்காங்கன்னா சர்க்கார் சொல்லுது உங்க வளர்ச்சியை இதோட நிறுத்திக்கோங்க. ஏன்னா இப்போ வருமானம் அதிகம்னா என்ன வசதிகள்லாம் மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கு இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ இந்த பட்ஜெட்ல சொல்றாங்க எந்த ஒரு கவலையும் வேணாம் உங்களுக்கு, ஒரு நூறு கோடி மட்டும் வருமானம் செய்யுங்க, அப்புறம் இருபத்தஞ்சு கோடியை முதலீடு செய்யுங்க இந்த இயந்திரங்கள் மற்றும் உற்பத்தி நிலையம் மேல. நீங்க எளிதா மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ் அந்த வகையில நீங்க வந்துருவீங்க. இதுதான் சிறிய நிறுவனங்களுக்கான அர்த்தம். இதுவே நடுத்தர நிறுவனங்களுக்கு சில விதிகள் உண்டு இதுல. அது என்னன்னா, இயந்திரம் மற்றும் உற்பத்தி நிலையம் மேல முதலீடு ஐம்பது கோடியா இருந்தது முன்னாடி, அது இப்போ நூற்றி இருபத்தஞ்சு கோடியா அதிகமாயிருக்கு. அதோட வருமான வரம்பை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பட்ஜெட்டில் இரநூத்தி ஐம்பது கோடியிலிருந்து எவ்வளோ பெருசானா ரொம்ப ஐநூறு கோடிக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா நண்பர்களே, வெறும் ரெண்டுல இருந்து மூணு சதவீத நிறுவனங்கள் மட்டும்தான் மிச்சம் இருக்கும் இந்த M S M E வெளியில. நண்பர்களே, அறிவிப்பு எண் இரண்டு. இப்போ இங்கே இந்த சொன்ன பட்ஜெட்டில் இதில் எம்எஸ்எம்இக்கள் பற்றி இருக்குது. அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு வங்கிக்கிட்ட இருந்து எந்த ஒரு இலவச கடனும் கிடைக்கிறது இல்லை. அதுவும் கிடைச்சதுன்னா ஒரு அஞ்சு கோடி வரைக்கும் தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் நாங்கள் வளர்ந்தா என்ன ஆகும் எங்களுக்கு? உங்கள் வரம்பையும் அதிகரிச்சிட்டிங்க. இதுக்காக தான் மாண்புமிகு நிதி அமைச்சர் சொல்கிறாங்க, கிரெடிட் கேரண்டின்னு ஒன்று இருக்குது. இங்கே தான் பிணை இல்லாத இலவச கடன் உங்களுக்கு கிடைக்கும். மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கு மட்டுமே அஞ்சு கோடி வரைக்கும். அது இப்போ எவ்வளவு அதிகரிக்குதுன்னா இங்கே பாருங்க, பத்து கோடி ரூபாயா. அப்புறம் இந்த மாதிரி ஒன்றரை லட்ச கோடி வரைக்கும் கூடுதலான கடன் கொடுக்குறோம் மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ்க்கு அடுத்த வர அஞ்சு வருஷத்துக்கு. நண்பர்களே, அறிவிப்பு எண் மூணு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு ஏற்றுமதி செய்கிற M S M E நிறுவனம் நல்லா செய்கிறீங்க இந்த ஏற்றுமதியை, உங்களுக்கு பிணை இல்லாத இலவச கடன் தேவைப்படுது. அது ஒரு டேர்ம் லோன் வடிவத்தில் இருக்குது. அதை வச்சு ஒரு நிலத்தை வாங்கலாம், கட்டிடத்தை கட்டலாம், இயந்திரத்தை வாங்கலாம். ஆனால் இதுவே அந்த வங்கிக்கு போனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி ஒரு அஞ்சு கோடி தான் இருந்தது, அது இப்போ எவ்வளோனா பத்து கோடிக்கு போகும். ஆனால் ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை தேவைப்படும் இல்லையா? மாண்புமிகு நிதி அமைச்சர் சொல்கிறாங்க, இந்த M S M E வகையில் நீங்கள் ஒரு நல்ல ஏற்றுமதியாளராக இருந்தால் உங்களுக்கு கடனாக இருபது கோடி வரைக்கும் கிடைக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இந்த பட்ஜெட்டில், இதில் வெறும் மைக்ரோ மற்றும் ஸ்மால் என்டர்பிரைசஸ் பற்றி மட்டும் சொல்லலை. இந்த பட்ஜெட்டில் சொல்ல வர்றது என்னென்னா, இதில் கூட மீடியம் என்டர்பிரைசஸ் என்கிற வகைக்கும், அதாவது எம்எஸ்எம்இக்கும் இதில் ஒரு இடம் இருக்குது இந்த அறிவிப்பில் குறிப்பாக. நண்பர்களே, அறிவிப்பு எண் நாலு பார்த்தீங்கன்னா, சிறு நிறுவனங்கள் சொல்கிறது என்னன்னா, மைக்ரோ என்டர்பிரைசஸ் மாதிரி ஒன்று சொல்கிறாங்க, எங்களுக்கு யாரும் கடன் கொடுக்கறது இல்லை. ஆனால் சர்க்கார் இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு யாரும் கடன் கொடுக்கலனா நாங்கள் ஒரு கிரெடிட் கார்டு கொடுக்குறோம். அதோட வரம்பு ஒரு அஞ்சு லட்சம் தான். அதுக்காக நீங்கள் உங்களை உத்தியம் தளத்தில் பதிவு செஞ்சிருங்க. ஏன்னா இந்த கார்டு உங்களுக்கு வேணும்னா மைக்ரோ என்டர்பிரைசஸாக உத்தியம் தளத்தில் பதிவு செஞ்சாதான் இது கிடைக்கும். அப்புறம் இதையும் சொல்கிறாங்க சர்க்கார் பட்ஜெட்டில், முதல் வருஷத்துலேயே நாங்கள் பத்து லட்ச கார்டுகள் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் அறிவிப்பு எண் ஐந்தில் என்ன இருக்குன்னு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா பாருங்க, முதல் முறை தொழில் முனைவர்கள் இல்லை இல்லை உலகம் நிச்சயமாக சொல்லும், என்ன இது எல்லாருமே கொடுக்குறாங்களே, இந்த டாடா பிர்லா, மோடி, அம்பானி, அதானி, இன்னும் பல பேர் கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க. எந்த ஒரு புது ஆளுக்கும் கடனை கொடுக்கறது இல்லை. ஆனால் இந்த பட்ஜெட்டில் சர்க்கார் சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு புது திட்டம் கொண்டு வர போகிறோம்னு. அதில் அஞ்சு லட்ச பெண்கள், ஷெட்யூல் காஸ்ட் மற்றும் ஷெட்யூல் ட்ரைப்ஸை சேர்ந்த பெண்களுக்கு, அதுவும் முதல் முறை தொழில் அதிபர்களுக்கு, அவங்களுக்கு ஆண்டு கடன் கொடுக்கப்படுது ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் வரும் அடுத்த அஞ்சு வருஷத்துல. நண்பர்களே, இதுதான் அறிவிப்பு எண் ஆறு. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா பாருங்க, ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் தீவிரமான உழைப்பாளிகள் துறையில. இதுல என்ன ஆகும்னா தொழில் வாய்ப்புகள் ஊக்குவிக்கப்படும். இதுல தொழில் வாய்ப்புகள் அவ்வளோ இருக்கு.
அவ்வளோ வருது இந்த கடின உழைப்பாளிகள் துறைகளில். அதுக்காக தான் இங்கே நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் அவங்க சொல்கிறாங்க, நம்ம சர்க்கார் இருக்கு இல்லையா, சில குறிப்பான கொள்கைகளை கொண்டு வர இருக்காங்க. அதாவது சில வசதிகளை ஏற்படுத்த நினைக்கிறாங்க. எந்த துறைக்குனா அது வந்து இந்த உழைப்பாளி துறைக்கு தான். அறிவிப்பு எண் ஏழு. அடுத்தது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருள் மேலே கவனம் இப்போ இருக்குது, அது மேலே தான் இப்போ குறி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலணி மற்றும் தோல் துறை சார்ந்து. அதுக்காக இந்த பட்ஜெட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, தரம் இருக்குது, உற்பத்தி திறன் இருக்குது, அப்புறம் போட்டி திறனும் இருக்குது. நம்ம இந்திய காலணி மற்றும் தோல் துறையில் அதை மேலும் அதிகரிக்க தான் ஒரு ஃபோக்கஸ் ப்ராடக்ட் ஸ்கீமிங்கை கொண்டு வரதா பார்க்குறாங்க. அதை தான் இப்போ இந்த பட்ஜெட்லேயும் சொல்கிறாங்க. வேற என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திட்டம் இருக்குல்ல, அதோட வடிவமைப்பு திறனுக்கு ஆதரவாக இருக்கும், கூறுகள் தயாரிப்புக்காக ஆதரவாக, அதோட இயந்திரங்களும் தேவைப்படுது. எதுக்காகனா இந்த தோல் அல்லாத காலணிகளை உற்பத்தி செய்ய, அதுக்காக தான் இந்த திட்டத்தை இங்கே கொண்டு வராங்க. இந்த பட்ஜெட்டில் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த திட்டத்தின் வாயிலாக நம்மளால் இருபத்தி இரண்டு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகளை இங்கே உருவாக்கி கொடுக்க முடியும். இதனால் நாலு லட்சம் கோடி வரைக்கும் வருமானம் ஏற்படுத்த முடியும். அதோட இந்த ஏற்றுமதியில் எவ்வளோ வரும்னா ஒன்று புள்ளி ஒன்று லட்சம் கோடி மேலே அவ்வளோ தூரம் அதிகரிக்கும். அறிவிப்புகள் இதோட நிற்கலை. M S M E start up சம்மந்தமாக இப்போ வருது பாருங்க, அறிவிப்பு நம்பர் எட்டு. இந்த எட்டாவது அறிவிப்பு ரொம்பவே சிறப்பான செக்டர். அது விளையாட்டு பொருட்களுக்காக. இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லப்படுதுன்னா, என்ன இது சைனீஸ் விளையாட்டு பொருட்கள் எல்லாம் அப்புறம் அங்கே இங்கன்னு குழந்தைகளுக்கு வாங்கி தர பொருளோட தரம் குறைவா இருக்கு. இதுக்காக தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா ஒரு சிறப்பான விஷயம் என்ன இதுல உருவாக்க போறாங்கன்னா, விளையாட்டு பொருட்களுக்கான ஒரு தேசிய செயல் திட்டத்தை. சர்க்கார் என்ன சொல்றாங்கன்னா, அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்த போறோம்னா, இப்படிதான் இந்தியாவை விளையாட்டு பொருட்களுக்கான உலக மையமா ஆக்க போறோம். இங்க சர்க்கார் என்ன சொல்றாங்கன்னா, இதோ பாருங்க, இதுல ஒரு கிளஸ்டரை உருவாக்க போறோம். அப்புறம் அதுல உருவாக்க நடக்க போகுது என்ன மாதிரினா திறமை மற்றும் உற்பத்தி சூழ்நிலையை உருவாக்க உதவும். இதனால அதிக தரமுள்ள புதுமையான மற்றும் நிலையான பொம்மைகள் உருவாக்கப்படும். அப்புறம் இந்த பட்ஜெட்ல நம்ம நிதி அமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட அடையாளமான மேட் இன் இந்தியா இருக்குல்ல, அது பெரும் வளர்ச்சி அடைய போகுது, அதுவும் விரைவான மாற்றங்களோட இந்த விளையாட்டு பொருட்கள் மூலமா. அறிவிப்பு எண் ஒன்பது. இதுல உணவு பதப்படுத்தல் பத்தி சொல்லப்பட்டிருக்கு இந்த பட்ஜெட்ல. இதை நிறுவ பண்ண போறாங்க National Institute of Food Technology Entrepreneurship and Management. சில பேர் சொல்றாங்க, இங்க பாருங்க, பீகார் கொஞ்சம் எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு பின்தங்கிய மாநிலமா தெரியுது, இந்த காரணத்துக்காக தான் இதை செய்யறோம் அந்த மாநிலத்துல, இதனால பெரிய வளர்ச்சியை காண முடியும். இது ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் என்ன செய்ய போகுதுன்னா திருப்பி போட போகுது பதப்படுத்தல் செயல்களை. இதனால மொத்த கிழக்கு பிராந்தியத்துக்குமே ஒரு நன்மை வரும். இதனால என்ன ஆகும்னா ரெண்டு விதமான நன்மைகள் ஏற்படும். முதல்ல விவசாயிகளோட வருமானம் அதிகரிக்கும்.
அதுவும் அவங்களோட உற்பத்திக்கு பெரும் மதிப்பு சேர்க்கும் விதமா. ரெண்டாவது நன்மை என்னன்னா, இது வழியா இளைஞர்களுக்கு திறமை, தொழில் முனைவு மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்க பல முயற்சிகள் செய்யப்படுது இங்க இந்த நிறுவனம் மூலமாக. இன்னும் சில அறிவிப்புகள் பாக்கி இருக்கு நண்பர்களே. இந்த பத்தாவது அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஒரு உற்பத்தி குறிக்கோள் நோக்கி வேலை செய்ய போறோம். அதுக்காக தான் ஏற்கனவே மேக் இன் இந்தியாவை உருவாக்கிட்டோம். இப்போ நாடு முழுவதுமான உற்பத்தி குறிக்கோளை செயல்படுத்த போறோம். இதுல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா சிறு, நடுத்தர மற்றும் பெரிய தொழில்துறைகள் இருக்கு. அதுக்காக தான் policy support, execution road maps, governance மற்றும் மானிட்டரிங் ஃப்ரேம்வொர்க் உருவாக்கப்படுது. சென்ட்ரல் மினிஸ்ட்ரினால அப்புறம் எல்லா மாநிலங்கள்னால இது உருவாக்கப்படுது. அறிவிப்பு எண் பதினொன்று ரொம்ப சிறப்பானது. அதுவும் கிளீன் டெக் மேனுஃபேக்சரிங்காக. இதில் சர்க்கார் என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க, எங்களோட உறுதியளிப்பு என்னன்னா, நம்பிக்கையான பருவநிலை மாற்ற திட்டத்தை நாங்கள் செய்ய போகிறோம். இந்த ஒரு குறிக்கோள் இருக்குல்ல, அதுதான் இதுக்கு உதவி செய்ய போகுது கிளீன் டெக் மேனுஃபேக்சரிங்காக. அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, இங்கே பாருங்க, அதோட நோக்கம் முக்கியமாக உள்நாட்டு மதிப்பை கூட்டுறது தான். அப்புறம் சுற்றுச்சூழலை உருவாக்குறது. எது மூலமானா solar P V cells, E V batteries, motor மற்றும் கண்ட்ரோலர்ஸ், எலக்ட்ரோலைசர்ஸ், விண்ட் டர்பைன்ஸ், அதிக வோல்டேஜ் உள்ள டிரான்ஸ்மிஷன் எக்யூப்மெண்ட், அப்புறம் கிரிட் ஸ்கேல் பேட்டரிஸ். இதெல்லாம் தான் நேரடியான அறிவிப்புகள் நண்பர்களே. மைக்ரோ, ஸ்மால் மற்றும் மீடியம் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய அறிவிப்பு. நீங்க இப்ப சொல்லுங்க, தொடக்க நிறுவனங்களை பத்தி சொல்லியிருக்கிறதுனால அதை பத்தியும் இப்ப சொல்றேன். ரொம்ப முக்கியமான அறிவிப்புகளை தொடக்க நிறுவனங்களுக்காகவும் சொல்லியிருக்காங்க இந்த பட்ஜெட்ல. அதுல முதல் அறிவிப்பு உங்களுக்காக. அது என்னன்னா, அதை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, முன்னாடியே ஒரு காணொலி கூட பதிவிட்டிருக்கோம். அதுல சர்க்கார் என்ன சொல்றாங்கன்னா, தொடக்க நிறுவனங்களுக்காக பிணை இல்லாத இலவச கடன்களை கொடுக்குறாங்கன்னு, credit guarantee scheme for start ups. அதுல அரசு என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு பத்து கோடி வரைக்கும் நாங்க கடன் கொடுக்குறோம், நீங்க ஒரு தொடக்க நிறுவனமா இருந்தா. அரசு இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பத்து கோடி ரொம்ப கம்மியான வரம்பு. இதுக்கு சொல்றாங்க, தொடக்க நிறுவனங்களுக்கு இணைப்பில்லா இலவச கடனா இருபது கோடி வரைக்கும் தருவோம்னு. ரெண்டாவது அறிவிப்பு தொடக்க நிறுவனங்களுக்காக அவங்க சொல்றது, பிணை இல்லாத இலவச கடனை கொடுக்குறோம், அதெல்லாம் சரி, ஆனால் உத்தரவாத கட்டணம் அதுக்கு இருக்கு. இதனால பல தொடக்க நிறுவனங்கள் குற்றம் சொல்றாங்க, சில குறைபாடுகள் இருக்குதுல்ல, எங்களுக்கு உத்தரவாத கட்டணம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ இருக்கிற பட்ஜெட்ல அவங்க சொல்றாங்க, தொடக்க நிறுவனங்களுக்கான கடனுக்கு உத்தரவாத கட்டணம் அதை ஒரு பர்சன்டா வைக்கிறோம், அதுவும் குறிப்பான இருபத்தி ஏழு செக்டார்களுக்கு. அதுக்காக தான். இதனால அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நமது நமது இந்தியா, நமது பாரதம் சுயசார்பான இந்தியாவாக மாறும் வருங்காலத்தில். தொடக்க நிறுவனங்களுக்கான மூணாவது அறிவிப்பு அது என்னன்னா நண்பர்களே, அவங்க சொல்றாங்க, பத்தாயிரம் கோடிக்கு ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு உருவாக்கியிருக்கோம். அது நிறையா பேருக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. நமக்காக இப்போ இன்னும் பத்தாயிரம் கோடிக்கு கூடுதலாக ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு உருவாக்க போறாங்க. இதையும் சொல்றாங்க. இதுல இந்த ஏஐஎஃப்ஸ்னு இருக்கு இல்லையா, ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ்னு இருக்கு. இதுக்காக இந்த பத்தாயிரம் கோடி அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க ஒப்புதல் செஞ்ச தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி அதிகமாக அதோட இந்த பத்தாயிரம் கோடியையும் நம்மளுக்கு சேர்த்து வழங்குவாங்க. நாலாவது அறிவிப்பு அவங்க சொன்னது, தொடக்க நிறுவனங்களுக்காக நாங்கள் டீப் டெக் ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட்ஸ்னு ஒன்று உருவாக்கி இந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் தேட போகிறோம். எதுக்காகனா இப்போது வரப்போகிற அடுத்த தலைமுறை தொடக்க நிறுவனங்களை ஊக்குவிக்க இந்த முயற்சியில். அறிவிப்பு எண் அஞ்சாவது என்னன்னா, பாருங்க, டாக்ஸ் எக்ஸம்ஷன் யாருக்கெல்லாம் கிடைச்சதோ அந்த தொகை முடிவுக்கு வர இருந்தது. அதனால் நண்பர்களே, தொடக்க நிறுவனங்களுக்கான செக்ஷன் எயிட்டி சியில் இருக்கிற கால வரம்பு முடியுதுன்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நாங்கள் நீட்டிக்க போகிறோன்னு. எவ்வளோனா அஞ்சு வருஷத்துக்கு. இதோட அர்த்தம் என்னென்னா, எந்த தொடக்க நிறுவனங்கள் எல்லாம் இந்த தேதிக்குள்ளே தொடங்குறாங்களோ, அதாவது ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஆரம்பிக்கிறாங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த நன்மைகள் போய் சேரும். நண்பர்களே, இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. இந்த மாதிரி மறைமுகமான அறிவிப்புகளும் இருக்குது. அதெல்லாம் எம்எஸ்எம்இக்கு நன்மை செய்யும். அந்த காரணத்துக்காக நான் திருப்பி அந்த விஷயத்துக்கு வரேன். நீங்கள் சொல்லுங்கள், இந்த சர்க்காரோட பட்ஜெட் அறிவிப்புகள் எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தயவு செய்து மறக்காமல் பகிருங்க. நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிற இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இதை ஒரு வருஷமாக செய்கிறோம். பட்ஜெட் எப்போல்லாம் வருதோ அதே நாளில் உங்களுக்கு சொல்லிடுவோம். முக்கியமாக M S M E தொடக்க தொழில்களுக்கு அரசு என்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்குன்னு தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் லைக் ஷேர் செஞ்சுட்டு சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே.